ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து பயன்பாட்டுக்கு வந்துடும், மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துரும்னு சொல்கிறாரு. வருமா வராதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை. அந்த கேஸை வந்து நம்ம டைரெக்டாகவே யூஸ் பண்ணிப்போமே தவிர நடுவில் ஸ்டோரேஜ் டேங்க் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ ஸ்டோர் பண்ணாதானே வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்டோரே பண்ண மாட்டோம். அதனால் வந்து அது பாதுகாப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒவ்வொருத்தரோட வீட்லேயும் வந்து அந்த மிஷினரி வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ அந்த மிஷின் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து அடுப்பில் வந்து நம்ம எரிய வச்சுக்கலாம். அப்போ அந்த மிஷினோட காஸ்ட் என்ன? ஏன்னா இப்போ எப்படின்னா பிரிண்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, laser printer just ten paise, just three paise அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பிரிண்டரோட காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், அஃபோர்டபுளாக இருக்காது. ஃபஸ்ட் என்னோட கேள்வி என்னென்னா, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு நடுத்தர குடும்பம் அவங்களால இதை வாங்க முடியுமா அப்படின்னு அவங்க சொல்லணும். எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் அந்த இப்போ அவங்க சொல்கிற மாதிரி கேஸ் எனக்கு வேணாம், எனக்கு சார் கொடுக்குற இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டே போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும் ஃபஸ்ட்டு விஷயம். அப்புறம் எவ்வளோ கரண்ட் தேவைப்படும். ஏன்னா எல்லாருமே கரண்ட் பில் ஆல்ரெடி கட்ட முடியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரண்ட்டில் தான் வந்து வேணால் நான் இண்டக்ஷன் ஸ்டவ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கரண்ட் எவ்வளோ யூஸ் ஆகும் அப்படின்னு அவர் கிளியராக சொல்லியிருந்துருக்கணும். அடுத்தது இது வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் சொல்கிற மாதிரி அவ்வளோ ஈஸியாக ஸ்டோரேஜ் வைக்கிறது ஈஸியாக வீட்டுக்குள்ளே வைக்கலாமா அப்படின்னு சொல்லணும். ஏன்னா நான் அந்த மிஷினரிஸ் பார்க்கும்போது எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. ஸோ அதை வைக்க முடியுமான்னு சொல்லி இந்த மூணு கேள்விக்கும் சார் வந்து மக்களுக்காக பதில் சொல்லணும். நானும் ஆவலோட எதிர்பார்க்குறேன். அவர் சொல்கிற மாதிரி ஜனவரியில் ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து பயன்பாட்டுக்கு வந்துடும், மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துரும்னு சொல்கிறாரு. வருமா வராதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை.